எத்தனை பேர் உண்மையிலேயே நீங்க யாருன்னு இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு, அது உண்மையா நீங்கன்னு உங்களை என்னன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க? உங்க எல்லா பிரச்சனைக்குமே இதுதான் மூல காரணம்னு எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? நல்லது. யாராவது ஒரு சிலர் வாங்கல, நீங்க என்ன உங்களுடைய பேட்டன், உங்களுடைய மமகாரம் என்ன, அகங்காரம் என்ன, அந்நியகாரம் என்ன, ஸ்வ அந்நியகாரம் என்ன, நாளையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இந்த பக்கம் வாங்கம்மா. ம்
சாமி, என்னோட மமகாரம் பார்த்தீங்கன்னா, என்னோட இமேஜ் ஏதாவது போயிருமோன்ற பயம்.
ம் ஆனா இல்லாத இமேஜ் எவ்வளவு நாள் வச்சு காப்பாத்துறது?
அதை அது நானாக வந்து ஏதோ ஒரு இமேஜ் இருக்கிறதாவே நினச்சிட்டு அதை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி அதை காப்பாற்றிக்கிறதுக்காகவே ஓடிட்டு இருந்திருக்கேனுங்க. ஆனால் எல்லாருமே அதை உடைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லியே நான் வந்து
அது மற்றவங்க எல்லாருமே அதை உடைக்க தான். இப்போ வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, ஃபீல் ஆயிடுவேன், இமேஜ் போயிடும், இதுதான் உங்களை பற்றி நீங்கள் நினைக்கிறது.
ஆமாங்க ஃபெயில் ஆயிடுவேன் ஆமாங்க அப்படின்னு போயிடும் அந்த மாதிரி நினைக்கிறது. ஆமாங்க,
அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிகழ்ச்சிகளாகவே உங்கள் வாழ்க்கையில வரும் பாருங்க.
தொடர்ந்து அதே நிகழ்ச்சிகள் தான்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னவா உங்களை நினைக்கிறீங்களோ அந்த சேனலுக்கு தான் உங்களை டியூன் பண்றீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரி,
எப்போ நீங்க வந்து உங்க மமகாரம் வந்து என் இமேஜ் போயிடும், நான் உருப்பிட மாட்டேன், நான் எப்பவுமே பவர்லெஸ்ஸாக தான் இருக்கிறேன், நான் ஒரு தைரியம் இல்லாதவன், சக்தி இல்லாதவன் வைக்கிறீங்க நினைச்சிட்டீங்கன்னா, அந்த மமகாரத்தை நீங்க வச்சிருக்க வச்சிருக்க வாழ்க்கையில எந்த மாதிரி நிகழ்ச்சிகளாவே தான் வரும்,
அது தொடர்பான நிகழ்ச்சியாக
அந்த மாதிரி நிகழ்ச்சிகளாவே தான் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கும். இதை எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்க? நீங்களாவே எத்தனை பேர் அதை கண்டுபிடிச்சிங்க? நீங்க அதை வாழும்பொழுது கை தூக்குங்க பார்க்கலாம். இதுதான் உண்மை. இது வாழ்க்கையோட ஒரு அடிப்படையான உண்மை. அதுதான் உங்க மமகாரம்.
ஆமாம்.
உங்க அகங்காரம் என்ன?
அகங்காரமாக இதெல்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி நான் அப்படியே போசாக்காக காட்டிகிட்டு இருப்பேன் எல்லாத்துட்டையும்.
அது ஒரு இன்னசென்ட்டா நான் பாருப்பா எவ்வளோ எளிமையா சிம்பிளா இருக்கும் பாருப்பா.
ஆமாம், அது சிம்பிளாக இருக்கேன், என்னால் முடியாது அப்படிங்கிறது தெரியாமல் சிம்பிளாக இருக்கேங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருப்பேங்க.
பர்ஃபெக்டாக பிடிச்சிட்டிங்க. ஆக்சுவலாக இந்த மமகாரத்துக்கு இந்த அகங்காரம் தான் இருக்கும்.
சரி,
என்ன மற்றவங்களை பற்றி வச்சிருக்கிற கருத்து என்ன?
மற்றவங்களும் பார்த்தீங்கன்னா எனக்கு எதாவது பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி விட்டுருவாங்க.
விட்டுருவாங்களே, பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ஆமாம், பிரச்சனை கொண்டு வந்து விட்டுருவாங்க, பிரச்சனை கொடுக்கத்தான் அப்படின்னு தான்.
இவன் எல்லாமே எனக்கு பிரச்சனை கொடுக்கத்தான் இங்க இருக்கிறான்.
இப்போ உட்காந்து கம்ப்ளீஷன் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
பண்ணிட்டேன் சார். இப்போ
நல்லது. அடுத்தடுத்து இன்னும் சில ப்ராசஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக அப்போது நீங்கள் இது வரைக்கும் உங்களை எப்படி எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கீங்கன்னா, அப்பா என் இமேஜ் எப்போ வேணாலும் அழிஞ்சிரும்பா, நீ என் இமேஜ் உடைக்க தான் என் முன்னாடி வந்திருக்கப்பா, ஆனால் நான் உன்னை உடைக்க விட மாட்டேன்பா.
சரி. சரி, கண்டிப்பாக அப்படியே தான் பேச அடுத்தவங்க யார்ட்ட.
புரியுதா?
ஆமாம், அப்படிதான்.
எத்தனை பேருக்கு இது புரியுது? இப்படிதான் எல்லா சூழ்நிலையுமே வாழ்க்கையில வாழ்ந்திருக்கீங்க. யார் உங்க முன்னாடி வந்தாலும் ஹாய், நீ வந்து என் இமேஜ் உடைக்க தான் வந்திருக்கிற, ஆனா என் இமேஜ் உடைஞ்சு போயிடும், ஆனா நான் உடைக்க விட மாட்டேன். புரியுதுங்களா?
அப்படிதான் சார் இருந்தாங்க.
யாரை பார்த்தாலுமே எப்படி தான் டீல் பண்றீங்க? இந்த மூணு தோடையுமே தான் டீல் பண்ணிட்டு இருக்கீங்க. தீர்வு வருமா இந்த மூணு தோட டீல் பண்ணிட்டு இருந்தா? அதனால தான் வரோம். நல்லது.
நல்லது.
இப்போ அதை கரைக்க ஆரம்பிப்போம்.
சரி.
இப்போ அதை கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிப்போம். வாங்க வாங்க, அடுத்து ஆரம்பிங்க.
சாமி, எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது. அதாவது சின்ன
இல்லை, ஃபர்ஸ்ட் உங்க மமகாரம் என்னன்னு கண்டுபிடிச்சிங்க.
மமகாரம் வந்து பார்த்திங்கன்னா பயம். பயம் எதனால
நான் வந்து சக்தி இல்லாதவன், பலவீனன்.
அதாவது பலவீனம். அது எங்கேருந்து வந்ததுன்னா எங்கள் அப்பாட்ட இருந்து வந்தது. அந்த ரூட் பேட்டர்ன்னு சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
அதை ஏன் எனக்கு தொழிலில் நஷ்டமாக வந்துக்கிட்டே இருந்தது.
ஆ ஆ
தொடர்ந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா போவேன், மறுபடியும் விழுந்துருவேன்.
ம் ஆ ஆ
இந்த மாதிரியே இருந்துச்சு. இது ஏன் எனக்கு இப்படி ஆகுது அப்படின்னு இந்த ரூட் பேட்டர்ன் நீங்கள் சொன்னதுலேருந்து இப்போ அதை கண்டுபிடிக்கும் போது எங்கள் அப்பா சின்ன வயசில் ஒரு 7 வயசில் நல்லா, நான் ஒரு பையன், நல்லா எங்கள் அப்பா கொஞ்சம் வசதியாக இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நான் செல்ல பிள்ளை, எனக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஒத்த பையன்றதுனால.
ஆ ஆ ஆ
அப்புறம் ஊடால அவங்க எங்கள் அப்பா ஒரு தொழிலில் லாஸ் ஆயிருச்சு.
ஆ
எங்கள் அம்மா கிட்ட வந்து பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, லாஸ் ஆயிருச்சு, எனக்கு கஷ்டமாயிருச்சு அப்படின்னு.
ஆ ம்
நான் அந்த டயத்தில் நான் அதை ஆழ்ந்து பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம்
என்னடா நம்ம கஷ்டம், அப்பா அவங்க கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு அந்த எண்ணம் எனக்கு வந்து அந்த பேட்டர்னாக உள்ளே உருவாயிருந்திருக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு கெடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து விளாட்டுத்தன்மை நிறையா இருக்கும், விளாண்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
ம் ம் ம்
அது வீட்டு பாடம் அப்போல்லாம் எழுத சொல்லுவாங்க.
ம்
நான் விளாட்டு தன்மையில் எழுதாமல் விட்டுட்டு ஸ்கூலுக்கு போவேன்.
ம் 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 ஆ இல்லை, இந்த ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி எது, அதை சொல்லுங்கள்.
அங்கே டீச்சர் என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பயத்தால் ஸ்கூலுக்கே போகாமல் இருந்துட்டேன். அப்பா வந்து இந்த நஷ்டமாச்சு அப்படின்ற ஒரு ஆழமான கஷ்டப்படுறோம் போல்.
ம் ம் ஆ இல்லை, அந்த நஷ்டமானதை வந்து உங்ககிட்ட சொல்கிறாரு, இல்லை வீட்டில் பேசுகிறாங்க,
ஆமாம், அம்மா அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் பக்கத்தில் ஆழ்ந்து கவனிக்கிறேன்.
அதை கேட்குறீங்க, கவனிக்கிறீங்க.
ஆமாம்,
இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கே நடக்காம மற்றவங்களுக்கு நடக்கிறத நெருக்கமாக, உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு நடக்கிறத பார்த்தாலும் கூட ரூட் பேட்டர்ன் உருவாகும். ம் நல்லது.
அந்த இது எனக்கு ரொம்ப இதாயிருச்சு.
ம் ஆ அப்போ வந்து அப்பாவுக்கு நஷ்டம்னும் போது நாமளும் என்ன தொட்டாலும் நஷ்டம்தான் ஆகும்.
ஆனால் அடுத்த நாள் நஷ்டன்ற ஒரு பதிவு இருந்திருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி நான் தொழில் ஆரம்பிப்பேன், நல்லா போய்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கஷ்டமாயிரும்.
ஆ அப்போ இல்லை, உங்களுடைய ரூட் பேட்டர்னா நான் என்ன தொட்டாலும் உருப்படாது, இதுதான் ஃபர்ஸ்ட் ரூட் பேட்டர்ன்.
கஷ்டமாயிரணும்னு மறுபடியும் லாஸ், உருப்படாது. இது எனக்கு தெரியாமே இருந்தது.
இல்லை, இப்போ அதே மாதிரி மற்றவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மற்றவங்க பூரா சரி இவங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க, இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு ஆனால்
நம்மளை ஏமாத்த தான் இவன் எல்லாமே வந்திருக்கானுங்க. அது அப்புறம் இந்த நான் வந்து என்ன தொட்டாலும் உருப்படாதுன்றதை மறைச்சி அகங்காரமா முகமுடியா எதை வச்சிருப்பீங்க?
நான் பார்த்தீங்கன்னா நான் பெரிய தெளிவானவன், எல்லாத்துக்கும் நான் பயங்கர வேலை பார்ப்பேன்.
அவ்வளவுதான். புரியுதா?
ஆமாம்
இந்த மூணை தான் இப்ப கரைச்சாகணும்.
ஆமாம் சார்.
இந்த மூணை தான் கம்ப்ளீஷன் பண்ணி ஆகணும். இந்த மூணை கம்ப்ளீஷன் பண்ணீங்கன்னா எந்த பிசினஸ் தொட்டாலும் உருப்படும்.
சரிங்க சார். ஆமாம்.
இந்த மூணையும் கம்ப்ளீஷன் பண்ணாம என்ன பிசினஸ் தொட்டாலும் உருப்படாது.
அதே மாதிரி தான் சாமி வந்துக்கிட்டே இருந்துச்சு. எதனாலும் ஒன்று நல்லா பண்ணுவேன், அப்புறம் விழுந்துருவேன், அதுக்கப்புறம் நல்லா பண்ணுவேன், விழுந்துருவேன்.
ம் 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 ம்
இது எங்கே இருந்துன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ நீங்கள் இப்போ சாமி இப்போ இந்த இதில் இருந்து தான் ஏன் இது சின்ன வயசுலேருந்தே இப்படியே வருதுன்னு பார்த்தா அந்த எங்கள் அப்பா அம்மாவோட தாக்குதல் வந்து எனக்கு ஆழமாக பதிஞ்சு, ஓ நம்மளாம் கஷ்டப்படுறவங்க, நம்ம ஆனால் வெளியே காட்டுறதை நான் கஷ்டப்படாத மாதிரி காட்டிக்கிறது, அகங்காரம் வெளியே காட்டிக்கிறது.
ம் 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 அதான் ம் அதான் புரியுது.
ஆ சரி சரி, நல்லது.
நல்லது நல்லது, உட்காருங்க. எத்தனை பேருக்கு இவங்களுடைய எக்ஸாம்பிள்ஸை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுதா உங்களுடைய ரூட் பேட்டர்ன்ஸ் என்னன்னு? இப்போ இதை நான் சொல்றதெல்லாம் இவங்களுக்கு மட்டும் சொல்றதில்லை, எல்லாருக்கும் சொல்றேன் ஒரு உதாரணத்தை வச்சு. இன்னும் எத்தனை பேர் உங்களுடைய ரூட் பேட்டர்னை கண்டுபிடிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. ஏன் நீங்க எல்லாரும் உங்க ரூட் பேட்டர்னை கண்டுபிடிச்சு கம்ப்ளீஷன் பண்றதுக்கு நான் பொறுப்பு. அதனால தான் ஒரு ஒருத்தரையும் கேட்குறேன். ம் கண்டுபிடிக்க முடியலையா?
முடியல சார்.
இல்லை, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நீங்க பவர்லெஸ்ஸா, அதாவது பலவீனமா ஃபீல் பண்ண ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சொல்லுங்க. என்ன நிகழ்ச்சி அந்த மாதிரி ஃபீல் பண்ணதே இல்லையா?
ஃபீல்டில் நிறைய நடந்துருக்கு.
ஃபீல் பண்ணதே இல்லைன்னா வாங்க இந்த சிம்மாசனத்தில் உட்காருங்க, இது உங்களுக்கு தான். ஏன்னா ஃபீல் பண்ணதே இல்லைன்றவங்க அந்த சிம்மாசனத்தில் உட்கார முடியும்.
இல்லை சார், எதையுமே பதிஞ்சக்கூடிய அளவுக்கு இது மைண்டு பத்த மாட்டேங்குது சார்.
இல்லை எப்போ இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
வயசு 39.
39. சரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஃபீல் பண்ணியிருப்பீங்களா எப்போ அது லைஃப்ல? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஃபீல் பண்ணி கல்யாணம் ஆயிடுச்சு. 3 பொம்பளை பிள்ளை.
அப்போ நிறைய ஃபீல் பண்ணியிருப்பீங்களே.
பொம்பளை பிள்ளைங்க தானே கல்யாணம்.
ஆ, இப்போ எப்போவாவது ஃபீல் பண்ணியிருப்பீங்களே? ரீசண்டாக எப்போ ஃபீல் பண்ணீங்க சொல்லுங்களேன்.
ரீசெண்டாக என் சம்சாரம் கீழே விழுந்துட்டா, புருஷனை திருத்த முடியலன்னு மாமனார் கீழே விழுந்துட்டாங்க.
ஆ ஆ கீழே விழுந்துட்டாங்களா? எப்படி? டூ வீலர்ல இருந்தா?
இல்லை இல்லை இல்லை, நின்றுக்கிட்டே இருந்தா இவர் திருந்தவே மாட்டேங்கிறாருட்டு அதிர்ச்சியில் கீழே விழுந்துட்டா.
ஆ ஆ ம்
அதிர்ச்சியில் கீழே விழுந்துட்டா அப்படியே. அந்த இல்லை இல்லை, திருந்த மாட்டேங்கிறான்னு மனசில் வச்சுக்கிட்டே அவ அப்படியே கீழே விழுந்துட்டா.
நீங்க திருந்த மாட்டேன்றீங்கன்னு சொல்லியா? ஆ ஆ அப்படியே விழுந்துட்டாங்க. ஆ, அது உங்களுக்கு என்ன பண்ணுச்சு?
கீழே விழுந்ததில் இந்த அப்புறம் மாமனார் வந்து உங்ககிட்ட கொடுத்தனால என் குடும்பமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டாரு.
ம் ஆ,
ஆஹா, என்னடா அது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்ட்டு பழையமா மேலே தூக்கி
அப்ப நீங்க பலவீனமா ஃபீல் பண்ணீங்க. அந்த டைம்ல உங்களை பத்தி என்ன ஃபீல் பண்ணீங்க?
நம்ம செஞ்ச தப்பு தான்,
சரி, உங்களை சுத்தி இருக்கவங்களை பத்தி என்ன ஃபீல் பண்ணீங்க?
நம்ம செஞ்ச தப்பு தானே நம்ம செஞ்சேன்.
இல்ல, உங்களை பத்தி நம்ம செஞ்சது தப்பு தான், உங்களை சுத்தி இருக்கவங்களை பத்தி
அதான் சார், அதை ஏற்றுக்கிற அளவுக்கு மனப்பக்கம் படலை.
இல்லை, உங்க மனைவி விழுந்துட்டாங்க, விட்டுருங்க.
வந்துட்டு
உங்க மாமனார் மற்றவங்க இவங்களை பற்றிலாம் ஏதாவது ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நினச்சிருப்பீங்கல்ல, என்ன நினச்சிங்க?
சத்தம் போட்டாருன்னு நினச்சேன்.
ஓ, இந்த மாதிரி நம்மளை பாரு, நம்மளை காரணம் இல்லாமல் மிரட்டுறாங்க, துக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிங்களா? நல்லது. இப்போ நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டேன்னு மனசுக்குள்ள நினச்சிங்க, ஆனால் அதே மாதிரி எல்லாத்தையும் காமிச்சிருக்க மாட்டீங்க.
நினச்சேன். காட்டி காட்டல,
மற்றவங்ககிட்ட என்னவா உங்களை காமிச்சிங்க? எப்படி காமிச்சிட்டீங்க?
மேலே போய் படுத்துட்டேன்.
ஆ, இப்ப புரிஞ்சிச்சா உங்க மமகாரம் என்ன, அகங்காரம் என்ன, ஸ்வ அந்நிகாரம் என்னன்னு இப்ப புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிச்சு.
போங்க, அவ்வளவுதான். இதை கம்ப்ளீட் பண்ணுங்க போதும். இப்ப புரிஞ்சிச்சுங்களா உங்களுக்கு? இல்ல புரியாமலே புரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போறீங்களா? புரிஞ்சிச்சுல? நல்லது. ம்
சுவாமி, எனக்கு இப்போ 41 வயசு ஆகுதுங்க.
ம் ம்
நீங்கள் மமகாரத்தை கண்டுபிடிங்க, அந்த ரூட் பேட்டர்னை கண்டுபிடிங்கன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
எனக்கு அப்படி ஒன்றும் வந்ததா இல்லை.
இல்லை, நான் என்ன சொல்றேன், உங்க 41 வயசு ஆகுது.
அப்படி
ஃபர்ஸ்ட் உங்க வாழ்க்கையில எப்போ உங்களை பவர்லெஸ்ஸா அதிர்ந்து போய் ஃபீல் பண்ணிருக்கீங்க, அந்த நிகழ்ச்சியை சொல்லுங்க.
அது சரியாக ஞாபகத்துக்கு வராது இருந்தது.
இல்ல இப்ப ரீசெண்டா நடந்திருந்தா கூட சொல்லுங்க. சொல்லுங்க இப்ப ரீசெண்டா.
ஒரு 30 வயசு 25 வயசெல்லாம் கடந்து போய் பார்த்தேங்க.
ஆ,
அப்படி பார்க்கும்போது ஒரு 6 வயசில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க.
என்ன நிகழ்ச்சி?
எங்களுக்கு ஒரு 7 பேர் அண்ணன் தம்பிங்க.
ம்
எனக்கு பெரிய அண்ணா வந்து ஒரு 25 வருஷம் வித்தியாசத்தில் அவர், நான் ஒரு 6 வயசு இருக்கும்போது அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ம் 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 ம்
எங்கள் அண்ணி வந்து அவங்க அம்மா வீட்டில் ஏதோ விசேஷத்தில் சமையல் எடுத்துன்னு வந்து போட்டு அண்ணனுக்கு ஒரு ரூமில் தனியாக, ரூம் கூட கிடையாதுங்க, அது ஒரு குடிசை.
ம் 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 ம்
அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அங்கேருந்து நான் பசிக்காக சாதம் கேட்டு பார்த்துருக்கு, அண்ணனு சாப்பிட்டு இருந்திருக்காரு.
ம் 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 ஆ
அப்போது கேட்கும்போது பார்த்துட்டு இருக்கிறேன், வெளியே போன்ட்டு ஒரு கொடுமை.
ஆ சொல்றாங்க. ஆ, சரி.
அப்போது என்னுடைய அம்மா வந்து அரவணைச்சி கூட்டின்னு போனாங்க.
அப்போ உங்களுக்குள்ள உங்களை பத்தி என்ன நினைச்சீங்க?
எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேங்க. ரொம்ப என்ன நமக்கு ஒரு
வெக்ஸ் ஆயிருப்பீங்க. ஆனா உங்களை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை நினைச்சிருப்பீங்க பாருங்க. உங்களை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
அது
இப்போ உங்க அண்ணியை பத்தியும் அண்ணனை பத்தியும் கொடுமைக்காரர்கள் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ஃபாலோ பண்ணிட்டேன்.
வஞ்சம், கொடுமைக்காரர்கள், வஞ்சகர்கள் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அது அவங்கள பத்தி, உலகத்தை பத்தியும் மற்றவங்களை பத்தியும் வைக்கிற கருத்து.
ஆமாம் ஆமாம்
ஆனா பத்தி ஏதாவது ஒரு கருத்து வச்சிருப்பீங்க. இந்த உங்களை பத்தி வைக்கிற கருத்துல இருந்து தான் மத்தவங்களை பத்தி வைக்கிற கருத்தும் உங்க அகங்காரமும் வெளியில வரும். ஒண்ணு வாங்கினா ரெண்டு ஃப்ரீங்கயா.
ஆமாம் ஆமாம்.
மமகாரம் வாங்கினா அகங்காரமும் அந்நியகாரமும் ஃப்ரீ. அதுதான் அங்க உண்மை, தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு புரியுதுங்களா? மமகாரம் வராம மீதி ரெண்டு வராது. ஒண்ணு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ.
அப்படியே ஒரு டிவி போல் நடந்துட்டுருக்குங்க. அந்த 6 வயசு குழந்தை நிற்கிற மாதிரியும் அவங்களுடைய ஸ்டேஜு, அந்த வயசு, அந்த குடும்பம், அந்த வீடு எல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக தெரியுதுங்க.
டிவியில தெரிஞ்சுதா?
அப்படியே தெரியுதுங்க.
கண்ணாடியில் தெரிஞ்சுது.
தெரியும் போது இல்லை, அந்த மமகாரத்தை எடுத்துக்கொள்ளும்போது
அதான் புரியுது. எக்ஸாக்ட் மமகாரம். உங்களை பத்தி நீங்க சொல்லிக்கிட்ட வார்த்தை என்ன, ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுங்க.
நமக்காக யாரும் இந்த பசியை போக்குறதுக்கு உண்டான வழி யாரும் கிடையாது.
அது யாருமே கவனிக்காத அனாதனா, யாருமே கவனிச்சுக்காத நபர்னா, அதான் நான் சொன்னீங்க, உங்களை பத்தி சொல்லிட்டீங்க இல்லையா?
அதான். ஆமாம் ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை.
அதுதான் உங்க மமகாரம். இப்ப புரிஞ்சுதா?
உண்மை.
ம். அதனால் இப்போ அந்த நிகழ்ச்சி நடந்து எந்த வயசுல நடந்தது?
6 வயசு இருக்கும். 6 வயசு.
6 வயசுல. இப்போ உங்க வயசு என்ன?
41.
இல்ல 6.
அதான் உண்மைங்க.
ஏன்னா இது அப்படியே இன்னும் உள்ள இருக்கு பாருங்க, புரியுதுங்களா? அதனால வாழ்க்கையில நீங்க எங்க போகும்போதுமே என்ன சொல்லிட்டே போவீங்க, ஹாய் நான் ஒரு அனாதை, நீ என்ன ஏமாத்துறதுக்காக தான் இங்க வந்திருக்கிற, ஆனா நான் அதை காமிக்க மாட்டேன், நான் பெரிய ஆளுங்க. நீங்க என்ன மாதிரி மத்தவங்ககிட்ட காமிச்சுப்பீங்க உங்களை?
அதில் இருந்து நம்மளுடைய பலத்தை காமிக்கணும், நம்ம தானன்ற ஒரு அடையாளத்தை காமிக்கணும், யாருமே நமக்கு சப்போர்ட் கிடையாது என்ற ஒரு நான் காமிச்சிக்குவேன்றது அந்த வழியில் வந்தாச்சு.
ஆனா நான் காமிப்பேன், நான் பெரிய ஆளுன்னு காமிப்பேன். புரியுதுங்களா? அவ்வளவேதான். இதான் உங்க அகங்காரம். அதாவது இப்ப உங்க வாழ்க்கையில எப்படி நீங்க போயிட்டு இருக்கீங்க எல்லாத்தையுமே, நான் ஒரு அனாதை என்னை பொறுத்த வரைக்கும், ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் பலசாலி, நீ ஆனா என்னை ஏமாத்துறதுக்காக இங்க வந்திருக்க.
ம்.
இப்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு புரியுது? உண்மையில பாத்தீங்கன்னா நீங்க யார வாழ்க்கையில மீட் பண்ணாலும் இப்படிதான் உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்க. நான் ஒரு அனாதை, ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் பலசாலின்னு காட்டுவேன், நீ என்ன ஏமாத்த வந்திருக்கிற.
சரி.
இதானா மறைச்சு என்ன பண்ணுவான், ஹாய் என்னங்க என்ன பண்றீங்க, நான் MBA படிச்சிருக்கேன், நான் BA படிச்சிருக்கேன், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நம்ம எல்லா இன்ட்ரடக்ஷனுமே என்ன போலித்தனமானது. நிஜமான இன்ட்ரடக்ஷன் என்ன? இதுதான். உள்ளுக்குள்ள நிஜமான இன்ட்ரடக்ஷன், நான் ஒரு அனாதை, ஆனா உங்ககிட்ட வந்து நான் பலசாலின்னு காமிச்சுப்பேன், நீ ஆனா என்னை ஏமாத்த வந்திருக்கிற. ஆனா சாதாரணமா பேசும்போது என்ன பண்ணுவான், நல்லா இருக்கீங்களாங்க, உங்களோட பிசினஸ் பண்ணா நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன், நீங்க பெரியவர், நான் பெரியவர், நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம்னா இன்னும் பெரிய ஆளாயிரலாம். எத்தனை பேருக்கு புரியுது இந்த கன்ஃபியூஷன்லயே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு?